சூப்பரான சீக்கிரமாக செஞ்சிடலாம். தயிர் சாதம், தேங்காய் சாதம், புதினாசாதம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. டிஃபன் பாக்ஸுக்கு சூப்பராக சாப்பிட்ருவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Hi friends, welcome food special. இன்றைக்கி தேங்காய் சாதம் செய்யலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், ஒரு முந்திரி பருப்பு, ஒரு 3 முந்திரி பருப்பு உடச்சி போட்டிருக்கேன். வேர்க்கடலை ஒரு 50 கிராம், இது ஃபுல்லாக வறுபடட்டும். கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்குது. தீஞ்சிடாமல் வறுக்கணும் அதை, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பருப்பு எல்லாம் வறுபட்டு போயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் நான் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இவனுங்களை எல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருப்பானுங்க. தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு போட்டுங்க. அப்போ தான் சாதம் போட்டு கிளறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்குது. இப்போ சாதம் போட்டு கிளறலாம்.
நான் குக்கரில் வச்ச சாதம் அடி சாதம் எடுத்துக்கிறேன். அடி சாதம் எடுத்து குக்கர்லேருந்து எடுத்து ஆற வச்சு வச்சுருந்தேன். இப்போ தேவையான அளவு எடுத்துக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் ஓரளவு வதங்கினா போதும். இந்த மாதிரி ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு நம்ம தேங்காய் சாதம் செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வேணும்னா இதில் கொத்தமல்லி சிறிதளவு மேலே போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். இப்போ தேங்காய் சாதம் ரெடி ஆகிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிர் சாதம் செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் வச்சுருக்கேன். 1.5 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. இப்போ அதில் வந்து கடுகு அரை டீஸ்பூன் போடுறேன். அரை டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, திராட்சை ஒரு 6-7, முந்திரி பருப்பு ஒரு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு 6-7 நறுக்கி, காஞ்ச மிளகாய் 1, இஞ்சி, கருவேப்பிலை. முந்திரி பருப்பு, திராட்சை இவனுங்கெல்லாம் நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டாச்சு. இப்போ தயிரை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக இருந்து அதை நான் மறுபடியும் போட்டுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நான் உடனே சாப்பிட்றதுனால இதில் பால் சேர்த்துக்க மாட்டேன். நீங்கள் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு டப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு வைக்கிறதுனா நீங்கள் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எந்த அளவு தயிர் வைக்கணுமோ அந்த அளவுக்கு பால் விட்டு பிள்ளைங்களுக்கு டப்பாவுக்கு கிளறி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ சாதத்தை சேர்த்துக்கிறேன் நான். சாதம் ஆற வச்சுருந்தேன். இப்போ கொத்தமல்லி சிறிதளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 விதமான சாதம் செஞ்சுருக்கேன். தேங்காய் சாதம், தயிர் சாதம், அடுத்து புதினா சாதம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் கிளறிட்டுருக்கேன். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் டப்பாக்கு கொடுக்கும்போது பால் சேர்த்துக்கணும், அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். அவங்க மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிடும்போது இது உடனே சாப்பிட்றது, அதனால் நான் பால் சேர்த்துக்கல. இப்போ புதினாசாதம் தாளிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சோம்பு, உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன். தண்ணி இருந்ததுனால பொரிஞ்சிட்டு இதில் ஒரு 5 முந்திரி பருப்பு, 50 கிராம் வேர்க்கடலை. இது எல்லாம் நல்லா வறுபடட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ புதினா எல்லாம் வதக்கிட்டு அரைச்சோமே அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, பூண்டு எல்லாம் வதக்கி அரைச்சோமே அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கணும். ஏன்னா வதக்கி அரைச்சது தான், அதனால் சும்மா ஒரு செகண்ட் வதக்கினா போதும். நான் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஒரு 3 ஸ்பூனுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சமே பாதாம் அது இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சாதம் வடித்த சாதம் எடுத்து ஆற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புதினா, வேர்க்கடலை எல்லாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், புதினாசாதம் ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க.